சர்ச்சைக்குரிய படங்களை எடுப்பதில் வல்லவரான இயக்குனர் வேலு பிரபாகரன் கடந்த பதினெட்டாம் தேதி காலமானார். வேலு பிரபாகரனின் நினைவு நாள் நிகழ்ச்சி சென்னை சாலிகிராமத்தில் நடைபெற்றது. அதில் பல நடிகர்கள் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் பேசி நிகழ்ச்சியில் பேசிய sathyaraj, velu prabhakaran கொடுத்த பெரியார் புத்தகம் தன்னை சிந்திக்க வைத்து பகுத்தறிவாளராக என்னை மாற்றியது. கடவுள் நம்பிக்கையிலிருந்து என்னை வெளியே கொண்டு வந்தவர் வேலு பிரபாகரன். எம்ஜிஆரை பிடிப்பதற்கு காரணம் அவரும் புரட்சிமிக்க பகுத்தறிவு சிந்தனையை கொண்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்து பிக் பாக்கெட் என்ற படத்தில் அவருடன் வேலுவுடன் பணியாற்றினேன். அங்கு நிறைய பேருக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை. அதை கேட்கும் போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் கடவுள் என்ற கற்பனை உட்பட சாஸ்திரம், சம்பிரதாயம் என்ற எந்த விதமான மூட நம்பிக்கையும் இல்லாமல் இருந்தால் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். பொருளாதாரம் தவிர எனக்கு வேறு பிரச்சனைகள் உள்ளன. அதனை சமாளிப்பதற்கு கடவுள் மறுப்பு கொள்கை எனக்கு மிகப்பெரிய உதவியாக உள்ளது. சிலர் என்னை இந்து கடவுளுக்கு எதிரானவன் என்று கூறுகிறார்கள். நான் அனைத்து கடவுள் நம்பிக்கைகளுக்கும் சம்பிரதாயத்திற்கும் எதிரானவன். நான் மட்டுமல்ல, வேலு பிரபாகரனும் அதற்கெல்லாம் அப்பாற்பட்டவர். சினிமாவை கண்டுபிடித்த தாமஸ் ஆல்வா எடிசன் ஊர்ல தென்னை மரமே இல்லை, ஆனா இங்க படம் ஆரம்பிக்கும் போது தேங்காய் சுத்துறாங்கன்னு தலையில அடித்துக் கொள்வார். சோசியல் மீடியாவில் இன்று ஏகப்பட்ட இளம் பெரியார்கள் இருக்கிறார்கள். சினிமாவை தாண்டி சோசியல் மீடியா பகுத்தறிவு கருத்துக்களை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும். பெரியார் சிந்தனைகளை மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும். அதுவே எனது விருப்பம் என்று கூறினார்.